ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் பார் மீன் என்று சொல்கிறது ஃப்ரான்ஸில். இதை வேறு வேறு நாட்டில் என்னென்னு சொல்லி வேணும் தெரியாது. பார் மீன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். கறி வைக்க போகிறேன், வைக்க காட்டுறேன். மற்றது சூட மீன் எடுத்து நடுவாழை வெட்டி தலை வாழெல்லாம் வெட்டி போட்டு நடுவாழை வெட்டி உப்புத்தூள் மஞ்சள் மிளகுத்தூள் எல்லாம் போட்டு புரட்டி வச்சு கிடக்கு. இது பிள்ளைகளுக்கு பொரிக்கிறதுக்கு. ஏனென்றால் கறி காய்ச்சினா சாப்பிட மாட்டினோம். இந்த பள்ளிக்கூடம் லீவு தானே, அப்போ கொஞ்சம் மினக்கட்டு நடுவில் வெட்டி முள் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சு கிடக்கு. பொரிக்க போகிறேன். சூட மீன் பொரிக்கிறதுக்கு பார் மீன் குழம்பு பொரித்து கறி வைக்க காட்டுறேன். தொடர்ந்து பாருங்கோ. எண்ணெய் விட்டுட்டேன். அதுக்கு அடுத்தது நாங்கள் கடுகு போடலாம். கடுகு, பெருஞ்சீரகம் ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு கிண்டி போட்டு கருவேப்பிலை, உள்ளி, கொஞ்சம் வெந்தயம் போட்டால் மீன் கறிக்கு நல்லா இருக்கும். இனி என்ன ரெண்டு நிமிஷத்தால் இப்படி கிண்டி போட்டு வெங்காயம் போடணும். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்கி வதங்கின பிறகு காட்டுறேன். வெங்காயம் வதங்கிட்டு நான் எனக்கு அளவாக மீன் கறிக்கு தண்ணி விட போகிறேன். எனக்கு இது காணும், இன்னும் கொஞ்சம் விடணும், எனக்கு காணாது. நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பேன். ஏனென்றால் நைட் சாப்பாட்டுக்கும் சேர்த்து நைட்டு புட்டுக்கும் மீன் குழம்பும் நல்லா இருக்கும். அதுக்கும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு தூள் அதுகள் போடணும். தொடர்ந்து பாருங்க. ஓகே, இனி நாங்கள் தூள் போடலாம். நான் தூளுக்கு போ முதல் கொஞ்சம் மஞ்சள் போட போகிறேன். மஞ்சள், மற்றது நான் யாழ்ப்பாண கறித்தூள்லாம் போடுறேன். எங்களோட தேவைக்களவா, நீங்கள் உங்களோட தேவைக்களவாக போடவும். கொஞ்சம் மசாலாத்தூள், இந்த மூணு தான் போடுவேன். இதையும் போட்டு உப்பு கொஞ்சம் போடணும்.
உப்பும் போட்டுட்டு ரெண்டு மூணு கொதி வந்த அப்புறம் தான் மீன் போடணும். தூளெல்லாம் போட்டு நல்லா கொதிச்சிட்டு இனி நாங்கள் மீனை போடுவோம். நல்லா கொதிச்ச பிறகு தான் மீன் போட வேணும். மீன் போட்டுட்டு நாங்கள் இங்கே வெளிநாட்டில் பெருசாக தேங்காய் பால் யூஸ் பண்ணுறதில்ல. அதுக்கு தக்காளி சோஸ் ஒன்று இருக்குது, அது கொஞ்சம் நாங்கள் போட்டு விட்டோம்னா கறி தடிப்பாக வரும். விரும்பினா இறக்கைக்கு கொஞ்சம் பால் விடலாம். நான் அந்த தக்காளி சோஸ் தான் போடுறேன். அது போடுறேன் பாருங்க. இதுதான் அந்த தக்காளி சோஸ். இன்னும் கொஞ்சம் போடணும். போட்டு மூடி விட்டால் நல்லா த கறி தடித்து நல்லா டேஸ்ட்டாக வரும். பாருங்க, கறி நல்லா தடிக்கும் தக்காளி சோஸ் போட்டால். தக்காளி சோஸ் ஒரு எடுத்தாங்க காட்டுறேன். இந்த டின் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் இங்கே வெளிநாட்டில் நாங்கள் தேங்காய் பால் யூஸ் பண்ணுறோம் இல்லை, இந்த இதுதான் யூஸ் பண்ணுறேன் நான். இது நாங்கள் கறிக்கு போட்டால் நல்லா தடிப்பாக இருக்கும். பாருங்க, நான் உடைக்காத டின் காட்டுறேன். இந்த சோஸ் தான் தக்காளி சோஸ்ன்றது நாங்கள் கறிகளுக்கு யூஸ் பண்ணுற டின். நான் போட்டுட்டேன். கறியனை தடித்து நல்ல இதாக இருக்கும். அடுப்பும் குறைச்சி தான் விட்டு கிடக்கு. மெல்லிசாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வற்றும். இறக்கைக்க கொஞ்சம் பழப்புளி விட்டுட்டு உள்ளி மிளகு சின்ன சீரகம் போட்டு இடித்து போட்டு விட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கோ. இங்கால மீன் பொரிக்கிறேன். சூடா மீன் ரெண்டாக பிளந்துட்டு உப்புத்தூள் மஞ்சள் மசாலா போட்டு ஊற விட்டேன் நான். இப்படி ரெண்டாக பிளந்து விட்டால் முள் எடுத்து விட்டால் பிள்ளைய சாப்பிடுவேன். நான் நான் கூட எனக்கு முள் எடுத்து சாப்பிட தெரியாது. இப்படி பிளந்து எடுத்து முள் எடுத்துட்டு போயிட்டா சாப்பிடுவேன். ஓகே, உள்ளி நாலஞ்சு எடுத்து மிளகும் போட்டு பாருங்க, சின்ன சீரகம் போட்டு வச்சிருக்கிறேன். இடிக்க போகிறேன். கல்லூரெல்லாம் இடித்தா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியில் அடிக்கிற விட அப்படியும் உரலில் அடித்து போடுங்கோ, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக இருக்கும். அதாவது பவுடர் வேண்டி கடவழியை நாங்கள் போட்டோம்னு சொன்னால் அதில் வாசம் வராது. இப்போ முடிஞ்ச அளவில் நாங்கள் கையால் இடித்து கறிகளுக்கு போட்டு பாருங்கோ, சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதான் பழப்புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். இறக்க விட போகிறேன். இதுவும் இறக்குறக்கிட்ட போட்டுட்டு கொஞ்சம் பால் விடுவேன். நல்லா இருக்கும் கறி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கோ.
சூட மீன் ரெண்டாம் தரம் பொரிக்கிறேன். பொரிச்சிட்டு ஒருக்கா சாப்பிட்டு பார்த்தோன்னா நல்லா தான் கிடக்கு, முள் இல்லை. சூட மீன் சுவையாக இருக்கும் பொரிக்கிறது. சின்னாக்களுக்கு சாப்பிட்றது கஷ்டம் தானே. அதாவது நடுவுல பிளந்துட்டு அந்த முள்ளை அப்படியே எடுத்துட்டு ரெண்டு சைட்டையும் உப்பு தூள் மஞ்சள் உங்களுக்கு தேவையான மசாலா எல்லாம் போட்டு அரை மத்தியானம் ஊற விட்டுட்டு இப்படி பிள்ளைகளுக்கு பொரிச்சு கொடுங்க. சிறு மீன் பிள்ளைகளுக்கு சத்து, உங்களுக்கு தெரியும் தானே. பெரு மீனை விட சிறு மீன் பிள்ளைகளுக்கு சத்தானது. சூட மீன், நெத்தலி அப்படியான மீன்கள் பிள்ளைகளுக்கு சத்தாக இருக்கும். இப்படி பிள்ளைகளுக்கு பொரிச்சு கொடுங்க. இடித்து வச்சிருக்கேன். எனக்கு இது கீரைக்கும் மீன் மீன் கறிக்கும் காணும். இனி போடலாம். மீன் பொரித்து நல்லா பிரட்டை கறியாக வந்துட்டு அது அந்த இதை விடுங்க.
கரண்டி.
இல்லை புளி எடுங்க, புளி கரைச்சது
இதா.
புளி கரை புளி புளி இருக்கு பாருங்க. ஓகே, கொஞ்சம் பழப்புளியும் விட்டுருக்கணுண்டா. எனக்கு கிண்டிட்டு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு கிண்டி போட்டு இப்படி கன நேரம் மீன் க க கரண்டி வச்சு கிண்டக்கூடாது. ஒரு நிமிஷம் விட்டு மூடி போட்டு இறக்க போகிறேன். பால் விட்டாச்சு. ஒரு நிமிஷம் மூடி எடுத்துட்டேன். பால் விட்டாச்சு. மீன் கறி முடிச்சாச்சு. அடுத்தது கீரை மீன் பொரியலாம் பொரித்து அரைவாசி மீன் பொரியலாம் காணையில் எல்லோரும் மூடி கொடுத்து சாப்பிட்டுருந்தேன். நல்லா முள் இல்லாத மீன் தான். முள் எடுத்தாச்சு, சாப்பிட்டாச்சு. அடுத்தா நான் கீரை காய்ச்சோணும். காய்ச்சிட்டு காட்டுறேன். மீன் கறி அடுப்பு நிப்பாட்டியாச்சு. இத்துடன் மீன் கறி வீடியோ முடிக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. கீரைக்கு கூட்டிட்டேன் பாருங்கோ. நான் பெருஞ்சி எண்ணெய் விட்டுட்டு பெருஞ்சீரகம், கடுகு, வெங்காயம், ஒரு பச்சை மிளகா போடணும். சின்னாக்கல்லானே பச்சை மிளகா சாப்பிட மாட்டேன் நான். ஓகே, இங்கே பாருங்க, இதுதான் கீரை. இங்கே வெளிநாட்டில் இப்படி கட்டி கீரை தான் தரும். எடுத்து வச்சேன் நான் கொன்சலைக்காக. எனக்கு இரவைக்கு தேவையில்லை, நான் இரவில் சாப்பிட்றேன் இல்லை, காலைக்கு மட்டும்தான். உப்பு போட்டு கலக்கி போட்டு இதுக்கு தேவையான தண்ணி விட வேணும். தண்ணியை விட்டுட்டு உள்ளி மிளகு இடிச்சது, மஞ்சள் பச்சை மிளகு போட்டு சிம்பிளாக காய்ச்சலாம். இந்த கட்டிக்கீரை தானே ஊரில் எல்லாம் வீட்டிலேயே நாங்கள் தோட்டம் செய்கிறது, வீட்டை இருக்கும் டக்குண்டு பிடுங்கி செய்கிறது.
அப்போ எனக்கு இவ்வளவும் காணும், இரவைக்கு தேவையில்லை. நான் இரவுக்கு ஜூஸ் பண்ண மாட்டேன். இரவில் கீரை சாப்பிட்றது இல்லை, பவுடர் மட்டும்தான். அப்போ என்ன காணுமென்றபடியாக இவ்வளோ கீரை எடுத்துருக்கேன். இதை கொதித்து வரணும். கொஞ்சம் உப்பு போட்டுட்டு மஞ்சளும் உப்பும் போட்டுருவேன். இப்போ கொஞ்சத்தால் போட்டுட்டு கொஞ்சம் மூடி விட்டுருவேன். கொஞ்சம் கொதித்து நல்லா வரைக்க உள்ளி சின்ன சீரகம் உள்ளியும் மிளகு சின்ன சீரகம் இடித்தது கிடக்குது, அது போட்டுட்டு இறக்கிக்க கொஞ்சம் பால் விட்டுட்டேன்டா காணும். இப்போவும் பால் விட்டான்னா நான் அடுத்த நாளைக்கு வைக்கிறதில்லை. பால் விட்டு சமைக்கிற சாப்பாடு இன்றைக்கே முடிச்சிடுவேன், அடுத்த நாள் வைக்க மாட்டேன். அடுத்த நாள் வைக்கணும்னு சொன்னால் பால் விடாமல் காய்ச்சுவேன். எங்கள் குளிர் நாடு தானே, பழுதாக போயிடும். அப்படி தான் நான் சாப்பாடுன்னு செய்கிறது. எனக்கு கறி இது நான் மூடி விட போகிறேன். கறி இறக்கிக்க காட்டுறேன். கீரைக்கு மஞ்சளும் உப்பும் போட்டாச்சு. இனி ரெண்டு நிமிஷத்தால் அப்படியே கிண்டி போட்டு மூடி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு அடுப்பை குறைச்சி விட்டுட்டு அப்புறம் உள்ளி மிளகு சின்ன சீரகம் முடிக்க விட்டுட்டு மஞ்சள் நல்லா உள்ளி மிளகு சின்ன சீரகம் முடிச்சு விட்டு கொஞ்சம் பால் விட்டால் கீரை டக்குன்னு சிம்பிளாக செய்யலாம். தொடர்ந்து வேறு கொஞ்சம் பால் விடுவோம், கணக்க தேவையில்லை, கொஞ்சம் பால். இது நான் மத்தியானமே முடிச்சுட்டு வரேன்டபடியாக பால் விடுறேன். இரவில் கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சாப்பிட்றதில்ல. இப்போ எல்லோரும் சாப்பிடினா இது நாங்கள் ஊர் பழக்கம் தானே. அடுத்தது சின்ன சீரகம் உள்ளி மிளகு இடித்த நான் மீன் கறிக்கு போட அதையும் போட்டு ஒருக்கா கிண்டி விட்டுட்டு இந்த கொதியோடையே மூடி விட போகிறேன். அடுப்பு நிப்பாட்டியாச்சு பாருங்க, அடுப்பு நிப்பாட்டிட்டேன். இனி இப்படியே ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு இனி சமையல் முடிச்சாச்சு. பாருங்கோ, கீரை கறி முடிச்சாச்சு. நீங்கள் எடுப்போம் வேண்டாம், கன நேரம் விடக்கூடாது. கீரை கறி முடிச்சாச்சு. இது மீன் கறி, கீரைக்கறி, மீன் கறி பொரியல். இத்தோடு இந்த சமையல் மதிய சமையல் முடிந்து விட்டது. சூட மீன் பொரியல். தொடர்ந்து வாருங்கோ, ஆதரவு தாங்கோ. மிக்க நன்றி.